அநியாயங்க, அபத்தம். இங்க நின்று கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களை ஏதோ அந்த பிள்ளைங்க ஏதோ பேசுறாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய பொதுமக்களை அதை கேட்கக்கூடாது என்பதற்காக காவல்துறை இங்க நிக்கிறவங்களை போக சொல்றீங்க. ஆனால் எங்களுக்கு என்ன தெரியுமா வலிக்குது? இதே காவல்துறையை மதுபான கடைக்கு பெண் காவலர்களை இவன் பாதுகாப்புக்கு போடுகிறான். அப்போது வலிக்கிறது எங்களுக்கு. உங்களுக்கு வலிக்கவில்லை, நீங்கள் கடந்து செல்லுங்கள், நீங்கள் கடந்து செல்லுங்கள். ஒரு அரசியல்வாதி பேசிட்டு இருக்கான், எங்க அண்ணன் அனுப்பி விட்டுருக்காரு அந்த ஒரு சின்ன விஷயத்த. ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறீங்க, யார் தொண்டன் கேட்கிறாரு தலைவரை, ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறீங்களே தலைவரை, எப்படி அந்த காசை நம்ம திருப்பி எடுக்கிறது அப்படின்னு. அதுக்கு தலைவர் சொல்றார், எங்கடா போயிட போறான் அவன், நம்ம புள்ள எங்க போயிட போறான்? அந்த 5000 ரூபாய் வாங்கிட்டு அதிகபட்சமா எங்க போவான்? சாராய கடைக்கு போவான், மதுக்கடை. அது யாருது, என்னது? அந்த காசு எப்படி வந்துடும்? இல்லையா சாராயத்தை குடிச்சிட்டான் குடல் வெந்துரும். எங்க போவான்? ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரி என்னது? அது வழியாட்டு எனக்கு பணம் வரும். அப்படி இல்லையா பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுவானா? பள்ளியும் கல்லூரியும் என்னது என்று சொல்றான். அதை தாண்டி எங்க போவான் அந்த பணம்? 2 நாள் அவன் பாக்கெட்ல வேணா இருக்கும், அதிகபட்சம் தானா வந்துடும். அவங்க கொடுத்தாங்க தெரியுமா வெள்ளி குண்டா, அதுலேங்க எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்க, வெங்கல குண்டான்னு கொடுத்து விட்டாங்க. பாட்டி எடுத்துட்டு போய் விளக்குது. எங்க தமிழ்நாட்டில் திமுக விளக்கி பார்த்தாக்கா சில்வர் குடம், அதுல பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளவுதான் அரசியல். முன்னாடி அமெரிக்காவினுடைய அதிபர் நாட்டுக்கு வர்றார், இந்தியாவா வர்றார், இந்தியா எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க வர்றார், சுத்தி காட்ட கூட்டு வராங்க. அப்ப என்ன செய்றாங்க? உடனே ஐயா மோடி அவர்களுக்கு 23ஆம் புலிகேசியாவது தேவையில்ல. இவருக்கு ஒரு பெரிய ஐடியா தோணுது. என்னன்னா, தலைநகரில் டெல்லியில இருக்கக்கூடிய குடிசைகளை எல்லாம் மறைக்கணும்னு ஒரு செவுரு கிளப்பினார். பெரிய செவுரா கிளப்பி, இதுக்கு அங்கிட்டு என்ன இருக்கு, இதுக்கு அந்தாண்ட பாலாறும் தேனாரும் ஓடுதுங்கன்னு யாரு அமெரிக்க அதிபர்கிட்ட சொல்லிட்டே வந்தார். இந்த வாட்டி ஜெர்மனோட அதிபர் வந்துட்டார். பாவி பயல்களுக்கு மதில் செவுரு எடுக்க கூட காசு இல்லைங்க, ஸ்கிரீனை கட்டி விட்டாங்க. அதுல நம்ம புள்ள என்ன பண்ணுது, ஸ்கிரீனை தூக்கிட்டு பாக்குது, நாங்க இங்கதான் இருக்கோம், கேவலம் கட்டவங்களா. இந்த மதில் சவர் எடுத்து கொடுத்த காசுக்கு அவங்க குடிசையை சரி பண்ணி விட்டுட்டு, குடிசையை தூக்கி விட்டுட்டு நல்லா காங்கிரீட் வீடை கட்டி கொடுத்துருக்கலாம்ல. ஒன்று சொல்லுவாங்க, ஆளு வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சிம்பாங்க. ஆள் மட்டும் வளர்ந்து 56 இன்ச்சு மார்பு வச்சிருக்கேன்றாரு, மண்டை காலியா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதிகளுக்கு தான் நாம் வாக்கு செலுத்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருவன் வாக்கு செலுத்துகிறான் என்றால் அவன் எப்படிப்பட்ட மனநிலையில இருந்திருக்கணும், எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கணும். உத்தரப்பிரதேச மாநிலத்திலங்க ஒரு பெண்ணு, இவர்கள் சொல்வது போன்று ஆதி தமிழ்குடி, அவன் இவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்றாங்க. தாழ்த்தப்பட்டவங்களை தாழ்த்தப்படுறதுக்காகவே உருவாக்கப்பட்டவங்க மாதிரி வச்சிருக்காங்கல்ல. அந்த பெண்ணு ஒரு கோயில் தளத்துக்குள்ள போயிட்டா. அந்த பெண் நிர்வாணப்படுத்திங்க. அந்த பொண்ணை ஒரு 20-25 வயசு இருக்கும். நிர்வாணப்படுத்தி யாரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவன் நிர்வாணப்படுத்தி அரை கிலோமீட்டர் தொலைவிற்கு அவளை ஓட ஓட சவுக்கால் அடித்து சித்திரவதை செய்து 11 பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணியிருக்கான். அவனுக்கு ஓட்டு போடுறீங்க. உருப்படுமா நாடு?
எப்படி உருப்படும்? நம்ம வீட்டு பொண்ணை கற்பனை பண்ணி பாருங்களேங்க, கற்பனை பண்ணி பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணுல இந்துத்துவத்தை பரப்புனதை தவிர, ஆரியத்தை விதைத்ததை தவிர வேற ஏதாவது ஒன்று நல்லது செஞ்சிருக்கு சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க. யார் என்னோட விவாதிக்க வரா? வாங்க, ஒரே மேடை போடுங்க. நான் சொல்ற பாரதிய ஜனதா கட்சி மனித குலத்திற்கே எதிரானது, மனித இனத்திற்கே எதிரானது. நான் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கிறேன். யார் என்னோட பேச வரா? யார் வரா? ஏன் நாம் தமிழர் கட்சியில இளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து நிக்கிறோம் தெரியுங்களா? எங்களை போன்று பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகளாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக நாம் தமிழர் கட்சியில இளைஞர் பெருங்கூட்டம் வந்து நிக்கிறோம். மலைகளெல்லாம் வெட்டிட்டுங்க, மலைகளெல்லாம் வெட்டிட்டு அதெல்லாம் உடைச்சு நொறுக்கி அதானி குழுமத்துக்கு அனுப்பிட்டு காடுகளை எல்லாம் அழித்து விட்டு இவங்க மழைக்காக யாகம் பண்றானுங்க. இவ்வளவுதான் இந்த நாட்டினுடைய அரசியல். யாகம் பண்ணா மழை வந்துருமா? எவ்வளவு அறிவாளி பாருங்க. இவங்க எல்லாம் நாசா விஞ்ஞானிகளா இருக்க வேண்டியவங்க, தவறி போய் இங்க இருக்கிறாங்க. எவ்வளவு அறிவு பாருங்க. இருக்கின்ற காடுகளை எல்லாம் அழிச்சிட்டு இந்த 4 வழி சாலை போடுறோன்ற பேர்ல எத்தனை மரங்கள், உங்கள் பாட்டன் பூட்டன் வரலாற்றை சொல்லுகின்ற மரங்கள், அவர்கள் வாழ்வியலை பார்த்த மரங்கள் எல்லாவற்றையும் அழிச்சாங்க. ஒரு மரத்தை நட்டு அந்த மாதிரி வளர்க்க முடியுமா இவங்களால? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிப்பதற்கு உரிமை உங்களுக்கு யார் தந்தது? 10 வயசு பிள்ளை குடிக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்க பார்த்துருப்பீங்க, சமூக வலைதளத்தெல்லாம் பாக்குறீங்க. பேருந்துல பள்ளி செல்ற, இப்ப சமீபமா இந்த ஒரு 15-20 நாள் இதுதான் அதிகப்படியா நீங்க முகநூல்ல பாக்குறது. பேருந்துல பள்ளி செல்ற மாணவிகள் குடிக்கிறாங்க, பீர் பட்டியை வச்சுட்டு குடிக்கிறாங்க. ஆசிரியரை நம்மளுடைய வழிகாட்டியாக இந்த இடத்துல உண்மையிலே நான்லாம் நிக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய ஆசிரியர் தான், என்னுடைய தமிழ் ஆசிரியர்கள் தான். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை காலால் எட்டி உதைக்க செல்கிறான் மாணவன். எப்படி இருக்கு நிலைமை? பெற்றோர்களை மதிப்பதில்லை, பண்புள்ள பிள்ளைகளாக வளர்க்க முடியல. ஏன்? இந்த அரசியல் சூழல் மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. எங்கள் அண்ணன் சொல்லியிருக்கிறான் பார்கள், சிந்தனை என்பது சமூகத்தினுடைய வெளிச்சம், விடியல். ஸ்டாலின் சொல்ற விடியல் இல்ல, சமூகத்தினுடைய விளைச்சல். அப்படிப்பட்ட இன்னைக்கு சமூகம் எப்படி போயிட்டு இருக்கு? நமக்கு ஏதோ ஒன்றை பத்தியும் கவலை இல்லை. உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொத்தை சேர்த்து வச்சுட்டு போறீங்க? நான் சொல்லுகின்ற சொத்து ஒரு 5 தலைமுறைக்கு பணம், நகை, நிலபலம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நல்ல வாழ்றதுக்கான நிலப்பரப்பு, போராடாத வாழ்க்கை, சுதந்திரமான ஒரு வாழ்க்கை, உங்களுடைய உரிமையை நீங்களே எடுத்துக்கொள்ளும்படியான வாழ்வியல், நல்ல காற்று, தூய்மையான சுற்றுப்புறம், இவற்றையெல்லாம் தான் விட்டு விட்டு போங்க. அதுதான் உங்களுடைய சொத்து என்று கேட்கிறோம். காத்து இல்லைங்க, சுவாசிக்க முடியல. உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா நோய் தொற்றுன்னு ஒன்று வந்து நம்ம எல்லாம் என்ன பாடுபடுத்தினதுன்னு உங்களுக்கு தெரியும். இதே தொற்றை, இதை விட மோசமான காலகட்டத்தை உங்கள் பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டுமா? இதெல்லாம் என்னைக்கு நம்ம யோசிச்சு பார்த்தோம்? கடந்து கடந்து போறோங்க. நிறைய வலிக்குது மனசு. இதே இந்த இடத்துல என் தம்பி சுந்தர வடிவேலை நீங்க வெற்றி பெற வச்சிருந்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கலாம், ஏன் தம்பி இதை இப்படி செய்யல, ஏன் தம்பி அதை செய்யலன்னு. நீங்க இப்போதைக்கு ஜெயிச்சிருக்க எம்எல்ஏ விட்டு வாசல்ல போய் நின்றுட்டு வாங்க, முடியுதான்னு நான் பாக்குறேன். எவ்வளவு காலத்துங்க ஏழை மக்களுக்கான கட்சி, எளிய மக்களுக்கான சின்ன. 50 வருஷமா நீங்க ஏழை, நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவங்க எவனா ஒருத்தன் ஏழையா இருக்கானா?
சாதாரண மக்களுக்கான அரசியல் பேச முடியுமா? நான்லாம் யாருங்க, ஒரு கடலோடி புள்ள. எங்க அப்பா சுத்தமா படிக்கவே இல்லை, பள்ளி பக்கமே போகல, கடலை தவிர ஒண்ணுமே தெரியாது. ஆனாலும் அரசியல் பேசுவோம். ஏன்? எளிய மக்களுக்கான அரசியலை சொல்வதற்கான தேடல்ல இருந்தோம். யார் தருவாங்கன்னு அந்த வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி தாங்க கொடுக்க முடியும். பணம் இல்லாத, பகட்டு இல்லாத, அதிகார போதை இல்லாத, வாரிசுகளுடைய அந்தஸ்து இல்லாம, திறமையும் தன்னம்பிக்கையும் மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்க வேண்டும். எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கலாம். அப்படி எண்ணம் இருந்தா இன்னைக்கே வந்துருங்க, இன்னைக்கே வந்துருங்க. உங்கள் பிள்ளைகளுக்கான அரசியலும் நாங்கள் தான் பேசுகிறோம். இன்னைக்கு வந்து இராணுவத்தில் நாங்கள் வந்து பெரிய ஆளு. நீங்கள் வந்து இந்திய இராணுவத்தை தப்பாக பேச, நாங்கள் தப்பாகவே பேசல. பாகிஸ்தான் பக்கத்து நாடு, பாகிஸ்தான் பெரும் பிரச்சனை. நாங்கள் எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தான். நீங்கள் என்ன பிரச்சனை வேணால் பேசுங்களா, பாகிஸ்தானை கூப்பிட்டுருவாங்க. அவங்க சும்மா கிடக்குறாங்க, ஒன்றுமே பண்ணுறதில்ல பாகிஸ்தான். சரி, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, உங்கள் பகுதியினுடைய நம்ம நாட்டினுடைய எல்லையான அருணாச்சல பிரதேசத்தில் சீனா வந்து டவர் வைக்கிறான். அங்கே போய் சண்டை போடுனா நாங்கள் கம்பெல்லாம் பாகிஸ்தான் மட்டும் தான் சுற்றுவோம். நம்ம இராணுவ வீரர்களே கொண்டுட்டாங்க, பேசவே இல்லை. நீ ரொம்ப தூரம் கூட போக வேணாம், ஒவ்வொரு முறையும் இலங்கை கடற்படை சுடுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட தமிழக மீனவர்களை விடுதலை செய்யணும் அப்படின்னா 2 கோடி ரூபாய் ஒரு படகுக்கு கொடுத்தா மட்டும்தான் நிபந்தனை தான், அதாவது பிணைய மாதிரி வச்சுக்கிட்டு பணம் கேட்டாங்க. அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை அவ்வளவு மோசமாக இருந்து, ஒரு படகுக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்தா தான் சொந்த நாட்டு மக்களை விடுவேங்கிறாங்க. அந்த நாட்டுக்கு நீங்கள் உதவுங்க, அவங்க பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறாங்க, உதவுங்க. ஆனால் 850 மீனவர்களுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்கங்க. அவங்க சுட்டு கொண்டு இருக்கான். லட்சக்கணக்கான என் இன சொந்தங்களை நசுக்கி கொண்டிருக்கான். இந்த நியாயத்தெல்லாம் எப்போ கேட்க போறீங்க? எப்பங்க கேட்க போறீங்க? எங்களுக்கு குடும்பம் இல்லையா? நாங்கள் இந்த நாட்டினுடைய பிரஜைகள் தானே, இந்த நாட்டு குடிமக்கள் தானே. என்ன தப்பு பண்றாங்க? ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமான கடல் மைல் எல்லாம் 100 நாட்டிக்கல் மைல். நீங்க பார்டர் தாண்டி போறீங்க, பார்டர் தாண்டி போறீங்க. 100 நாட்டிக்கல் மைல் எங்க? ராமேஸ்வரத்தில் இருக்கிறவங்களுக்கு எங்க 100 நாட்டிக்கல் மைல் எங்க? அப்ப ரெண்டு நாட்டுகளுக்கான கடல் எல்லையினுடைய அளவு சரிவர இல்லை என்னால் பிரத்யேக சட்டத்தை உருவாக்கி இருக்கணும். அப்படி உருவாக்கி இருந்தா இந்த பிரச்சனைக்கு வேலையே இருந்திருக்காது. இதை பேசுவதற்கு யார் வந்து பேச போறா? ஒன்றும் வேணாங்க. இப்ப இருக்கிற என்ஆர் காங்கிரஸே மீண்டும் இருக்கிறாங்கன்னே வச்சுப்போம். இல்ல காங்கிரஸே மீண்டும் வருது. பொருளாதார நெருக்கடி இல்லாம படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கே செலவு செய்யப்பட்டு சரியான சாலை வசதி, சரியான உட்கட்டமைப்பு, மக்களுக்கு எதிரான தொழில் திட்டங்கள் நடக்காது, உற்பத்தி பெருக்கம் சார்ந்த தொழிற்சாலைகள் அமைக்கப்படும், விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வியல் உயர்த்தப்படும், எல்லோருக்குமான தரமான சரியான கல்வி, சமமான மருத்துவம், இதெல்லாம் கொடுத்துருவோங்க. இலவசமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். சொல்ல சொல்லுங்க பாப்போம். நாங்கள் சொல்றோங்க, நாங்கள் சொல்றோம். படித்த இளைஞர்களுக்கான சரியான அவர்களுக்கு தகுதி திறனுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு.
பிள்ளைகளுக்கான அடிப்படையிலிருந்து ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசம், பெண்களுக்கான பாதுகாப்பு, அவர்களுக்கான இடஒதுக்கீடு, அரசியலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி சரிசமமான பங்கு. தமிழ்நாட்டிலையும் சரி புதுச்சேரியும் சரி நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க 50 விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்தது. பெண்களுக்கான அரசியல் ஆளுமையை உறுதி செய்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 50 வருஷமா பேசிட்டு இருக்காங்க, நாங்களும் பெண்ணியம் பேசுறோம், பெண்களுக்கான அரசியலை பேசுறோம், பெண்களுக்கான உரிமையை பேசுறோம்னு வாயால வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை செயல்படுத்தி காட்டியவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman. எதுக்காக போராடலைங்க? எதுக்காக போராடல? 8 வழி சாலையா? Seeman தான் போராட்டம், வழக்கு போட்டு வெற்றி பெற செய்து. இதே மரக்காணத்துல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறானே கடல்ல, அதுக்காக யார் போராடினது? காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்காக யார் போராடினது? மக்களை குடியிருப்பை அகற்றிவிட்டு, பூர்வ குடிகளை அகற்றிவிட்டு கார்பரேட் கம்பெனிகளுக்கு நிலத்தை தாரை வார்த்த போது யார் போராடியது? நீட்டு தேர்வுக்காக யார் போராடியது? விவசாயிகளுக்காக யார் போராடியது? கடலோடிகளுக்காக யார் போராடியது? மாணவர்களுக்காக யார் போராடியது? பெண்களுக்காக யார் போராடியது? நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். யார் போராடி இருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமாங்க? மறதி, தேசிய வியாதி ஆகி போச்சு.